தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களை. என் பிள்ளைங்க எல்லாம் கேட்கறது, நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்கறது, எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லையே, நான் என்ன செய்ய கேட்கிறாங்க. முதல்ல குழந்தை பாக்கியத்துக்கு நான் தெளிவா உங்களுக்கு ஒரு அஞ்சு பிளான் போட்டு தந்துடுறேன். இப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அஞ்சு பிளான். இந்த அஞ்சுல நீங்க அஞ்சு பிளானையும் கரெக்டா ஃபாலோ பண்ணா குழந்தை கன்ஃபார்ம். முதல் பிளான், உடல் ஆரோக்கியமா இருக்கீங்களான்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணிங்க. ஒரு குழந்தை இல்லைன்னா கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தாங்க ஆகுதுங்க, குழந்தை இல்லைன்னு யோசிக்காதீங்க. நல்லா தெரிஞ்சுங்க. சில பேருக்கெல்லாம் கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் கழிச்சு குழந்தை பிறக்கும். ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லைன்னு முதல்ல கவலைப்படாதீங்க. நல்லா தெரிஞ்சுங்க. முதல் செய்தி அதுதான். குழந்தை இல்லைன்னு கவலையை தூக்கி முதல்ல ஓரம் வைங்க. இந்த கவலை உள்ள வந்துருச்சுன்னா, என்னுடைய உறவுக்காரர் ஒருத்தர் சொன்னார் எனக்கு, கவலையை மட்டும் ஏத்திக்காதீங்க அப்படின்னார். உண்மை. நினைச்சிட்டோம்னா அது அப்புறம் நடக்க ஆரம்பிச்சிடும், அதுக்குள்ள சிக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால தயவு செய்து குழந்தை இல்லை அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு அதுக்கு விடை கிடைக்காது. தேடல் மட்டும்தான் இருந்துகிட்டு இருக்கும். இது குழந்தைக்கு இல்லை, வேலை இல்லைனாலும் சரி, வருமானம் இல்லைனாலும் சரி, வசதி இல்லைனாலும் சரி, நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சு கவலைப்பட ஆரம்பிச்சா விடை கிடைக்காது. ஞாபகம் வச்சுங்க, நம்ம மூளை விடையை கொடுக்காது, திருப்பி திருப்பி தேடலையே ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம் நம்ம மூளை. அங்க விடை கிடைக்காது, அது குழப்பத்தை உண்டாக்கிடும். செக்கு மாடு மாதிரி நம்ம மூளை, புரியுதுங்களா? அப்ப முதல்ல என்னன்னா, குழந்தை இல்லையா? என்ன குழந்தை இல்லை? எத்தனை மாசம் கல்யாணம் ஆயிருக்கு? ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் தானே. அதை ஏன் இப்போ திங்க் பண்ற? சந்தோஷமா இருங்க, மன ரீதியா சந்தோஷமா இருங்க, உடல் ரீதியா சந்தோஷமா இருங்க, கடவுள் பார்ப்பார். நம்ம நேர காலங்கள் தான் கடவுள். நாளும் நேரமும், அதை சொல்லுவாங்க, நாளும் கோளும் தான் கடவுள். புரியுதா? அப்புறம் எதுக்கு உங்களுக்குள்ள கவலை வருது? தேவையே கிடையாது. இப்போ இது முதல் ஸ்டெப். ரெண்டாவது ஸ்டெப், குழந்தை இல்லைன்னு எடுத்த உடனே மருத்துவத்துக்கு போயிடக்கூடாது. நிறைய பேர் பண்ற தப்பு, ஆறு மாசம் கூட இருக்காது, உடனே ஒரு மெடிசனுக்கு போயிடுவாங்க. எங்களுக்கு வந்து குழந்தை இல்லைங்க, நான் என்ன பண்றேன், அவ்வளவுதான். ஒரு மாத்திரை போட ஆரம்பிச்சோம்னா திருப்பி தொடர்ந்து மாத்திரை தான். குழந்தைக்கான தீர்வு மாத்திரையில தான் இருக்குன்னு நம்ம மைண்ட் செட் ஆயிடும். நல்லா புரிஞ்சுக்கங்க, நான் பேசுறது ரொம்ப முக்கியமான வார்த்தை. இந்த சப்ஜெக்ட் ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட். இது மற்ற சப்ஜெக்ட் மாதிரி இது கிடையாது. குழந்தை சப்ஜெக்ட் வேற மாதிரி இது. நம்ம மைண்ட் என்ன பண்ணும், மருந்து சாப்பிட்டாதான் குழந்தை பிறக்குன்றதுக்கு வந்துடும்.
இந்த அப்புறம் எந்த டாக்டர்கிட்ட வந்து பார்த்தாங்க, யாருக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்புறம் செக் பண்ண ஆரம்பிச்சிருவோம். கூகுளில் போய் சர்ச் பண்ண ஆரம்பிச்சிருவோம். மருத்துவர்கள் வந்து நம்மளோட உடல் நலத்துக்கு சப்போர்ட் பண்றாங்க, மனசுக்கு சப்போர்ட் பண்ணல. நீங்க மனசை முதல்ல சப்போர்ட் பண்ண வைக்கணும், புரியுதா? அப்புறம் மருந்துக்கு மருந்து சாப்பிட்டாதான் குழந்தைன்னு வந்துடும், மருந்து சாப்பிட்டுனே இருக்க வேண்டியதான். அதனாலதான் நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் குறைவாகுது அந்த இடத்துல. அப்புறம் கடைசியில் என்ன பண்ணுவாங்க, அப்புறம் அந்த வேற குழந்தை சொல்றாங்களே இல்லை, அது மாதிரி தான் குழந்தை பெற்றுக்கணும்னு வந்துருவாங்க. அப்புறம் இப்போ அதனால முதல்ல நம்ம முயற்சி எடுப்போம். எல்லா முயற்சி போனதுக்கு பிறகுதான் நம்ம மருத்துவத்துக்கிட்ட போக போறோம். முதல்ல நம்மளே முயற்சி எடுக்கல, புரியுதுங்களா? முதல்ல சிந்தனையில அது மாதிரி கொண்டு வராதீங்க. அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா, அந்த காலம் என்னங்க பெரிய அந்த காலம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு தொண்ணூறு வரைக்குமே பாத்தீங்கன்னா அதிகபட்ச மருத்துவத்துக்குள்ள போக மாட்டாங்க. குழந்தைலாம் பெற்றுட்டே தான் இருந்தாங்க. ஒரு இரநூறு பிள்ளைங்க, இரநூறு பேருக்கு ஒருத்தவங்களுக்கு குழந்தை இல்லாம இருக்கும். அதுக்கு அவங்களுக்கு இயற்கையாகவே குழந்தை பாக்கியம் சில ஜாதக ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தடைபட்டிருக்கும். அது ஒரு சிலருக்கு இருக்கும், ஒரு சிலருக்கு அது உண்டு, அது மாற்ற முடியாது. இயற்கையாகவே ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் தடப்படும். முக்கியமா பெண்கள் நிறைய நீர் சாப்பிடணும், தண்ணி குடிக்கணும். எல்லாம் இந்த காலேஜ் படிக்கிற பிள்ளைய இன்னைக்கு தெரிஞ்சிங்க, கல்யாணம் பண்ணவங்களுக்கு மட்டும் இந்த பதிவு இல்லை, கல்யாணம் பண்ணாதவங்க இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். உங்க வீட்டுல ஒருத்தவங்க கல்யாணம் பண்ணாம இருக்காங்கன்னா அந்த பிள்ளைகளை நிறைய தண்ணி குடிக்க சொல்லு. ஒன்பதாவது படிக்க ஆரம்பிச்சதுலேருந்து தண்ணி குடிக்கணும், நிறைய தண்ணி குடிக்கணும். ஒரு இத்தனை லிட்டர் நமக்கு தேவைன்னு சொல்லுவாங்க, அத்தனை லிட்டர் தண்ணி குடிச்சே ஆகணும். யார் குடிக்கிறா? எல்லாம் சாப்பாடு தான், பீஸா பர்கரு இல்லையா, கண்டதும் சாப்பிட்றோம். அப்புறம் அதுக்கான தண்ணி உள்ள போல, அப்புறம் எப்படி இப்போ நீர் கட்டி வந்துருது, நீர் கட்டி ப்ராப்ளம் வருதா இல்லையா? அப்ப நம்ம போய் எதையும் குறை சொல்ல முடியாது. கடவுளே கொடுக்கணும்னு நினைச்சாலும் நாம தடுத்துடுறோம். கடவுளே கொடுக்கணும்னு நினைச்சாலும், கிரகமே கொடுக்கணும்னு நினைச்சாலும் குழந்தை வாய்ப்பு இருக்கும், கிரகத்துல இருக்கும். ஜோதிடத்துல பார்த்தா குழந்தை இருக்கும், என்னடா இருக்கு அப்படின்னு, என்னம்மா சாப்பிட்ட அப்படின்னு, நான் தண்ணி குடிக்கிறதே கிடையாது சார். நான்லாம் ஜா குழந்தை பிறக்கலன்னு வந்து கேட்டால் நான் முதல்ல கேட்குற முதல் கேள்வி, தண்ணி நல்லா குடிப்பேன். நான் குடிக்கிறதே கிடையாது சார், முடிஞ்சு போச்சு. உடம்பு சத்துங்கிறது வேணும். நம்ம எல்லா எல்லா உடம்பு இந்த உடம்புக்குள்ள எல்லா வியாதிக்கும் மருந்து இருக்கு. ஏன் அப்புறம் மருத்துவத்துக்குள்ள போறோங்கிறீங்களா? இந்த எல்லா வியாதி மருத்துவத்தையும் நாமளே நிப்பாட்டிச்சிடும். நமக்குள்ள எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு திறமை இருக்கு.
சில உடம்பு சில ஜின்னில் மட்டும்தான் சில ப்ராப்ளம் ஏற்படும் இல்லையா? அதனால குழந்தைக்கு முதல்ல மனபலம் தேவை. அதுக்கு அடுத்தது இதுக்கு அடுத்த பாயிண்ட் ஜாதகத்தை எடுக்கிறோம். இப்பயும் குழந்தை இல்லை சார், ஜாதகத்தை எடுத்தா உங்களுக்கு புதன் எங்க இருக்கார் ரொம்ப சிம்பிளா தெரிஞ்சுக்கலாம். லக்னம் என்ன, லக்னத்திலிருந்து புதன் எந்த இடத்துல இருக்கார், சந்திரனிலிருந்து புதன் எந்த இடத்துல இருக்கார், இவ்வளவுதான். இந்த புதன் எட்டாம் வீட்டுல இருக்க கூடாது, இது முதல்ல தெரிஞ்சுங்க. எட்டாவது வீடு நல்லா இருக்கா, எட்டாவது வீடு கெட்டு போயிருக்கா, லக்னத்திலிருந்து கவுண்ட் பண்ணிக்கணும். அப்படின்னா ஒன்னே ஒண்ணு, கல்யாணம் பண்ணும் போதே இது தெரிஞ்சிருச்சுன்னா கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் கூட டிலே பண்ணாம குழந்தைய பெத்துக்கணும். ஏன்னா இன்னைக்கு பெரும்பகுதி என்ன பண்றாங்கன்னா கல்யாணம் பண்ணோன்னா இவங்களுக்குள்ள ஒரு ஐடியா பண்ணிக்கிறாங்க, ஒரு ஆண்டுக்கு குழந்தையெல்லாம் வேண்டாம், நாமெல்லாம் பக்குவமாகவும் அப்புறமா குழந்தை பெத்துக்குவோம் அப்படிங்கிறாங்க. ஒரு காலகட்டத்துல நாற்பது வயசான ஆணுக்கும் பெண்ணுக்குமே பக்குவம் இருக்காது. ஒரு காலகட்டத்துல சின்ன பிள்ளையாவே இருப்பாங்க, நாற்பது வயசா இருக்கும். ஆனா இன்னைக்கெல்லாம் பதினாலு வயசை தாண்டுனா எல்லா பக்குவமும் இருக்கு. அது ஐடியா கொடுக்குது அப்பா அம்மாவுக்கு, பதினாலு வயசு தான், அப்புறம் என்ன பக்குவம் இல்லைன்னா நம்மளே போய் சொல்லிக்கிறது. புரியுதா? முதல் குழந்தைய தடப்படுத்தக்கூடாது. ஃபர்ஸ்ட் விஞ்ஞான ரீதியா, மருத்துவ ரீதியாகவும் விஞ்ஞான ரீதியாகவும் மன ரீதியாகவும் முதல் குழந்தையை தடப்படுத்தக்கூடாது. அது தடப்படுத்துறதுன்னா ஒரு விஷயத்துல தடப்படுத்தலாம். எப்படின்னா, கணவன் மனைவி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இணைப்பே இல்லாம இருக்கலாம். புரியுதுங்களா? அது வேணா நீங்க செஞ்சுக்கலாம். கல்யாணம் பண்ணிட்டேங்க, ஆனா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததே கிடையாது, பேசுறதே கிடையாது, நாங்க இன்னமும் அண்ணன் தங்கச்சி மாதிரி இருக்கோம், சகோதரன் சகோதரி மாதிரி இல்லைன்னா நண்பர்கள் மாதிரி இருக்கிறோம், அவ்வளவுதான். அப்படியே நீங்க வந்து அஞ்சு வருஷம் வேணாலும் இருக்கலாம். நான் கல்யாணம் பண்ணிட்டேன், குழந்தை பெத்துக்கிறதுக்கு நான் தடைப்படுத்திக்கிட்டு குழந்தை பெத்துக்காம இருக்கேங்கிறது ஆபத்து. அப்புறம் இதையெல்லாம் பண்ணிட்டு அஞ்சு வருஷம் கழிச்சு கிருஷ்ணா கோவிந்தா நாராயணா அப்படின்னா நாராயணா என்ன பண்ணுவான், கிருஷ்ணன் என்ன பண்ணுவான், எந்த கிரகம் தான் என்ன பண்ணும்? ஆள் தப்பு நம்ம பண்றோம். உலகத்துல இருக்க என்னென்ன தப்பு இருக்கோ அத்தனை தப்புக்கும் நம்ம தான் காரணம். தண்ணி குடிக்கிறது கிடையாது, ஒழுங்கா சாப்பிட்றது கிடையாது, நல்லா தூங்குறது கிடையாது, நல்ல உணவுகள் எடுத்துக்கிறது கிடையாது. எதையெல்லாம் டாக்டர் கஷ்டப்பட்டு படிச்சு டாக்டர் அங்கேயிருந்து சொல்லுவாரு, இதையெல்லாம் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு, அதையெல்லாம் மட்டும் எடுத்துக்க மாட்டோம். அவர் எதெல்லாம் எடுத்துக்க கூடாது அப்படின்னாரு, அதையெல்லாம் எடுத்துக்கோ. இதை உடனே ஒருத்தர்கிட்ட கேட்டேன், ஏங்க டாக்டர் நல்லது சொன்னாரு, அதை ஏன் எடுத்துக்கல அப்படின்னு. டாக்டர் முதல்ல சொன்னது நல்லது, பிறகு சொன்னது கெட்டது, கடைசியா சொன்னதை தான் நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்வாரு. எப்பயுமே முடியும் போது பேசுறது தான் டாபிக்கா எடுத்துப்பாங்க, பாத்தீங்களா? அதனாலதான் எடுத்த உடனே சில பேர் ஆபத்தாவே பேசுவாங்க, முடிக்கும் போது சுகமா பேசுவாங்க. அப்ப நம்ம சுகத்தை எடுத்துக்கிட்ட முடியும்.
அப்ப நம்ம செய்யற தவறு இந்த இடத்துல நடக்குது. அப்ப இவ்வளோ தூரம் மனசை நம்ம சரியா அனலைஸ் பண்ணணும். எடுத்தோன்னே குழந்தை இல்லைன்னா அதுக்கு பொண்ணு காரணம் பையன் காரணம்னு சொல்லக்கூடாது, கிரகம் காரணம்னு சொல்லக்கூடாது. நாம தான் காரணம், பேரண்ட்ஸ் காரணம், சமூகம் காரணம், சரியான ஒரு அரவணைப்பு நமக்கு இல்லை. இந்த பதிவு பார்க்குற நீங்க வெறும் கடவுளையே கிரகங்களையே குற்றம் சாட்டாம நிச்சயமா சொல்றேன், குழந்தைங்கிறது ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து, ஒரு குடும்பம் இணைந்து, எல்லாரோட பிளஸ்ஸிங் இணையணும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும் இல்லை, அப்பா அம்மா பிளஸ்ஸிங். தாத்தா எதுக்கு கல்யாணத்துல வந்து எல்லாரும் வந்து அட்சதை போடுறான்? ரெண்டு ஏதோ வந்து கல்யாணம் பண்ணிட்டீங்க, இனிமேலாவது உருப்படியா நல்லா இருங்கன்னு சொல்லி தான் அட்சதை போடுறான். ஆசீர்வாதம் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வளர்க அப்படின்னு சொல்லுவாங்க, சொல்லியிருக்காங்கல்ல. பதினாறு செல்வம், பதினாறு குழந்தை இல்லை, பதினாறு செல்வம், அதுல ஒரு குழந்தையும் வந்துடுது. அப்ப அவ்வளவு பேர் ஆசீர்வாதமும் கிடைக்கணும், தொடர்ந்து கிடைக்கணும். அது நம்ம தான் செயல்படுத்தணும். முதல்ல பேரண்ட்ஸை எதிர்த்துக்க கூடாது. எந்த பேரண்ட்ஸும், சில பேர் பேரண்ட்ஸை எதிர்க்க கூடாதுன்னா பையன் என்ன பண்றான், அப்பா அம்மாவை எதிர்த்துக்க எதிர்த்துக்கிறான், மா மாமனார் மாமியாரை அவர் சப்போர்ட் பண்ணிக்கிறான். இல்லைன்னா பொண்ணு என்ன பண்ணுது, அவங்க அப்பா அம்மா சப்போர்ட் பண்ணிக்குது, மாமனார் மாமியாரை எதிர்த்துக்குது. அப்படி இல்லை, எல்லாரும் பேரண்ட்ஸ் தான். ஃபர்ஸ்ட் பேரண்ட்ஸ் ஆசீர்வாதம். அடுத்தது நம்ம உடம்புல தண்ணி சத்து, நம்ம உடம்ப பார்த்துக்கணும், குழந்தைய உடனே பெற்றுக்கணும். அதுக்கு அடுத்தபடியா அப்படியும் நமக்கு ஒரு அடுத்த கட்டம் மாறுனதுன்னா ஜாதகத்தை அப்பதான் போய் பார்க்கணும். எடுத்தோன்னே ஜாதகத்தை போய் பார்க்கக்கூடாது, எடுத்தோன்னே மருத்துவரை போய் பார்க்கக்கூடாது. ரெண்டுமே நமக்கு வந்து மூளையில செலவாயிடும், நம்மளால ஒண்ணும் முடியாது அப்படின்னு முடிவுக்கு வந்துடும். ஜாதகத்துல எட்டாம் வீட்டுல புதன் இருந்தாலும் எட்டு விட சிறப்பாகவே இல்லைனாலும் உங்களுக்கு சந்தர்ப்பத்தை ஆண்டவன் கொடுப்பான். வெயிட் பண்ணணும். எந்த காலத்துல அந்த சந்தர்ப்பம் கிடைக்குதுன்னு பார்த்திருந்து அந்த ஜாதகத்தை நுண்ணிப்பா கவனிச்ச பிறகு நீங்க சந்தோஷமா இருந்தா கண்டிப்பா குழந்தை பிறக்கும். நிச்சயம் குழந்தை ஸ்தானம் உண்டு. குழந்தை பிறப்பதற்கு ஒரே ஒரு பரிகாரம், குருவாயூரப்பனை பிரார்த்தனை பண்ணுங்க. குருவாயூரப்பனை பிரார்த்தனை பண்ணுங்க. குருவாயூரப்பன் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுப்பார். உங்கள் ஜாதகத்தை சரியாக ஒரு தடவை பார்த்த பிறகு முடிவுக்கு வாங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.